T2K Kids.
Hi செல்ல குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான இடத்துக்கு போக போறோம். அது ஒரு பெரிய தோட்டம். அந்த தோட்டத்துல டிங்குன்னு ஒரு குட்டி பச்சோந்தி இருந்துச்சு. டிங்குவுக்கு ஒரு பெரிய கவலை என்ன தெரியுமா? அவன் உட்கார்ற இடத்துக்கு ஏத்த மாதிரி அவனோட நிறம் மாறிக்கிட்டே இருக்கும். பச்சை இலை மேல உட்கார்ந்தா சட்னு பச்சை ஆகிடுவான். பழுப்பு மரக்கிளை மேல உட்கார்ந்தா சட்னு பழுப்பு ஆகிடுவான். மஞ்சள் பூ மேல உட்கார்ந்தா சட்னு மஞ்சள் ஆகிடுவான். ச்சே, இது என்ன வாழ்க்கை? எனக்குன்னு சொந்தமா ஒரு கலரே இல்லையே அப்படின்னு டிங்குவுக்கு ஒரே சோகம். அவன் எப்பவும் தோட்டத்தில் இருக்கிற மத்தவங்களை பார்த்து பொறாமைப்படுவான். ஆஹா, அந்த கிளியை பாரு, எப்பவும் என்ன அழகா பச்சை பசேல்னு இருக்கு. வாவ், அந்த வண்ணத்து பூச்சிய பாரு, என்னமா நீல நிறத்துல ஜொலிக்குது. அடடா, அந்த வண்டு கூட கரு கருன்னு ஸ்டைலா இருக்கு. நான் மட்டும்தான் இப்படி நிறம் மாறிட்டே இருக்கேன் அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கும். ஒரு நாள் டிங்கு ரொம்ப சோகமா ஒரு பாறை மேல உட்கார்ந்து இருந்துச்சு. அப்போ அந்த வழியா ஒரு வயதான ஆமை மெதுவா மெதுவா நடந்து வந்துச்சு. அந்த ஆமை பேரு ஞானி ஆமை. என்ன டிங்கு குட்டி, ஏன் முகம் ஒரு வாளி சைஸுக்கு இருக்கு, என்ன சோகம் உனக்கு அப்படின்னு கேட்டுச்சு.
டிங்கு தன் சோக கதை எல்லாத்தையும் ஆமைகிட்ட சொல்லி அழுதுச்சு. எனக்குன்னு ஒரு நிறமே இல்லை தாத்தா, நான் அழகா இல்லை. ஞானி ஆமை கெக்கேன்னு சிரிச்சது. முட்டாள் பையா, உன்கிட்ட இருக்கிறது ஒரு சூப்பர் பவர், அது உனக்கு புரியலையா? சரி, உனக்கு ஒரு போட்டி வைக்கிறேன். நாளைக்கு காலையில இந்த தோட்டத்துல இருக்கிற மந்திர பழத்தை யாரு முதல்ல கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த தோட்டத்திலேயே புத்திசாலி. அந்த பழம் ஒரு ஸ்பெஷல் பழம். அது சிவப்பு, நீலம், மஞ்சள்னு 3 நிறத்திலையும் இருக்கும். போய் தேடு அப்படின்னு சொல்லுச்சு. டிங்குவுக்கு ஒண்ணுமே புரியல. 3 நிறத்துல ஒரு பழமா? சரி தாத்தா, நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சவால் விட்டுச்சு. மறுநாள் காலையில தோட்டமே பரபரப்பா இருந்துச்சு. வேகமான கிளி கிர்ருன்னு பறந்து தேடுச்சு. அழகான வண்ணத்து பூச்சி படபடன்னு பறந்து தேடுச்சு. புத்திசாலி வண்டும் விர்ருன்னு பறந்து தேடுச்சு. பாவம் டிங்கு, அவனால வேகமா ஓடவும் முடியாது, பறக்கவும் முடியாது. அவன் தத்தி தத்தி மெதுவா தேடினான். கிளி ஒரு சிவப்பா இருக்கிற மாம்பழத்தை கொண்டு வந்து, நான் கண்டுபிடிச்சிட்டேன் ன்னு கத்துச்சு. ஆமை தாத்தா சொன்னுச்சு, இல்லையே, இதுல நீலம் மஞ்சள் இல்லையே. வண்ணத்து பூச்சி ஒரு மஞ்சள் பூவை கொண்டு வந்து, இதுவா ன்னு கேட்டுச்சு. சேச்சே, இதுல சிவப்பு நீலம் இல்லையே, ஆமை மறுத்துருச்சு.
எல்லாரும் தோட்டம் முழுக்க தேடி தேடி சோர்ந்து போயிட்டாங்க. அப்படி ஒரு பழமே இந்த காட்டுல இல்லை. எல்லாரும் கோபமா சொன்னாங்க. அப்போ டிங்கு மட்டும் ஒரு மரக்கிளையில அசையாம நின்னு யோசனை பண்ணுச்சு. மூன்று நிறமும் ஒன்றாக இருக்கணும். எப்படி? அவன் ஒரு சிவப்பு பூ மேல ஏறினான். உடனே அவன் நிறம் சிவப்பு ஆச்சு. அப்படியே பக்கத்துல இருந்த ஒரு நீலக்காய் மேல தாவினான். அவன் நிறம் நீலமாச்சு. அப்படியே கீழிருந்த ஒரு மஞ்சள் இலை மேல குதிச்சான். அவன் நிறம் மஞ்சளாச்சு. கிடைச்சிருச்சு, கிடைச்சிருச்சு! டிங்கு சந்தோஷமா கத்துச்சு. எங்க எங்க? மத்த விலங்குகள் எல்லாம் ஓடி வந்துச்சு. டிங்கு சொன்னான், ஞானி ஆமை தாத்தா சொன்ன மந்திர பழம் வெளியே எங்கேயும் இல்லை. அது நான் தான். எல்லா விலங்குகளுக்கும் ஒண்ணுமே புரியல. டிங்கு சொன்னான், பாருங்க, இப்போ நான் என்ன நிறம்? சிவப்பு. டிங்கு அடுத்த கிளைக்கு தாவி, இப்போ மஞ்சள். டிங்கு அடுத்த இலைக்கு தாவி, இப்போ நீலம். பாத்தீங்களா? மூன்று நிறமும் என்கிட்ட மட்டும்தான் இருக்கு. என்னால மட்டும்தான் எல்லா நிறமாவும் மாற முடியும். ஞானி ஆமை மெதுவா நடந்து வந்து சிரிச்சது. கரெக்டா சொன்ன டிங்கு. உன்னோட பலவீனம்னு நீ எதை நினைச்சியோ அதுதான் உன்னோட பெரிய பலம். நீ ஒருத்தந்தான் இந்த காட்டுல நிறம் மாறும் மந்திரக்காரன்.
அன்னைக்கு தான் டிங்குவுக்கு புரிஞ்சுது, அவன் சோகமா இல்ல. ஏய், நான் தான் ஸ்பெஷல் சந்தோஷமா குதிச்சான். என்ன குட்டீஸ், கதை பிடிச்சிருந்ததா? நாம மத்தவங்கள மாதிரி இல்லைன்னு கவலைப்படக்கூடாது. நாம எப்படி இருக்கோமோ அதுதான் நம்மளோட சூப்பர் பவர். சரியா? சரி, நான் கிளம்புறேன். இன்னொரு சூப்பரான கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய் பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, Thank you.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.